அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். பாகுபாட்டிற்காக சண்டையிடலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், பாகுபாட்டின் பக்கம் அழைப்பவனும் பாகுபாட்டிற்காக சண்டையிடுபவனும் இன்னும் பாகுபாட்டின் அடிப்படையில் மறிப்பவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல. இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பாகுபாடு பார்க்குறது, அதாவது உதாரணமாக ஒரு ஆசிரியர் இருக்காங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு முதல் பெஞ்சு கொடுத்துருப்பாங்க. இதே படிக்காத மாணவர்களுக்கு கடைசி பெஞ்சில் ஒரு தரம் பிரித்து கொடுத்துருப்பாங்க. இது பாகுபாடு பார்க்குறது. இதே படிக்கக்கூடியவர்களையும் படிக்காதவர்களையும் கலந்து உட்கார வைக்கும்போது அவங்களுக்கு இடையில் ஒரு நல்ல மனப்பான்மை ஏற்பட்டு அந்த படிக்காத மாணவரும் படிக்கிறவராக மாறிடுவாங்க. ஆனால் இவங்களே பாகுபாடு பண்ணி அவங்கள படிக்காதவங்களாக மாற்றிடுவாங்க. அடுத்தபடியாக மற்ற ஆசிரியர்களிடத்துலையும் அவங்கள பற்றி தவறான கருத்துக்களை சொல்லி இவங்களை இதே நிலையிலேயே நடத்துங்கன்னு சொல்லி அவங்களையும் அழைச்சி சொல்லிடுறது. இதுக்கு பேர் தான் பாகுபாட்டின் பக்கம் அழைக்கிறதுன்னு சொல்கிறது. அடுத்தபடியாக இந்த பாகுபாட்டிற்காக யார் சண்டையிடுறாங்களோ, உதாரணமாக ஒரு பணக்காரர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஒரு செல்வந்தர் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப சந்தோஷமாக வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்கள நம்ம உபசரிப்போம். இதே ஒரு ஏழை வந்துட்டார் அப்படின்னா உங்களையெல்லாம் யார் உள்ளே விட்டது, எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பாகுபாடு பார்க்குறது. இந்த மாதிரி பாகுபாடு பார்க்குறவங்கள நம்மை சார்ந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. இப்படிப்பட்ட பாகுபாடு பார்ப்பதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அனைவரையும் நல்ல முறையில் சமமானவர்களாக நடத்தி அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாம் அடைவோமாக.
ஆமீன்.